அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம். சூரிய லக்னம் ரிஷபம். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடரான பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசியம், மாயமந்திரம் இவற்றிற்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணா ஸ்கிரீனை திற இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று வெற்றிகரமான நாள் என்பதால் இந்த நாளுக்கு நன்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்களிடம் நம்பிக்கையும் உறுதியும் அதிகமாக காணப்படுது. உங்கள் பணிகளை மகிழ்ச்சியுடன் ஆற்றுவீங்க. உங்களின் நேர்மையான அணுகுமுறை உங்கள் வெற்றியின் உச்சத்திற்கு அழைத்து செல்லும். உங்கள் வீட்டில் விருந்தினர்கள் வருகையால் மகிழ்ச்சி நிலவக்கூடியதாக இருக்கு. இதனால் நீங்கள் மிகவும் உற்சாகத்துடனும் உறுதியுடனும் காணப்படுவீங்க. சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் மனதில் இருந்து கொண்டே இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கு. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. என்று நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக அமையும். ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்கள் பணிகளை நல்ல முறையில் மேற்கொள்வீங்க. இன்றைய முக்கியமான நடவடிக்கைகளில் நல்ல பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. பணியின் தரம் பாராட்ட பெரும் வகையில் இருக்கு. பணிகளை உறுதியுடன் ஆற்றுவீங்க. நகைச்சுவை உணர்வு காரணமாக உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இது உறவை வலுப்படுத்த உதவும். நிதி நிலைமை முன்னேற்றகரமாக இருக்கு. நீங்கள் பணத்தை சேமிக்கும் நிலையில இருப்பீங்க. இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நீங்கள் சிறந்த ஆற்றலுடன் காணப்படுவீங்க. உங்க நகைச்சுவை உணர்வால் சிறப்பாக இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். மிதுனம் ராசி நண்பர்களே, ஆன்மீகத்திற்கு நேரம் ஒதுக்குங்கள். இதன் மூலம் பிரச்சனைகளை தீர்க்கலாம். பணிகளை ஆற்றுவதில் தாமதங்கள் காணப்படும். இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். பணிகளை திட்டமிட்டு ஆற்றுவது சிறந்தது. குடும்ப பிரச்சனை காரணமாக இன்று குழப்பமான மனநிலையில நீங்க இருப்பீங்க. இது உங்கள் துணையை வருத்தமுற செய்யும். நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. கூடுதல் செலவுகள் செய்ய ஏற்படலாம்.
இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. உங்க தந்தையின் உடல் நலத்துல நீங்க கவனம் செலுத்த வேண்டும். அதற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய நேரிடலாம். தந்தையை முறையாக கவனிக்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். இன்று நாள் உங்களுக்கு மிகவும் கடினம். பணியில் அவ்வளவாக முன்னேற்றம் காணப்படாது. கூடுதல் பணிகள் செய்ய நேரிடலாம். பணியில் கவனம் செலுத்த வேண்டும். என்று உங்களிடம் காணப்படும் உற்சாகம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மன உளைச்சல் காரணமாக கால் வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. நிதி நிலைமை சிறப்பாக இருக்காது. வரவை விட செலவு அதிகமாக இருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களின் வளர்ச்சி குறித்த மகிழ்ச்சி அடைவீங்க. தைரியமான போக்கின் காரணமாக சிறப்பாக உணர்வீங்க. பணியில் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பயணம் ஏற்படலாம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். உங்க துணையிடத்துல நேர்மையான அணுகுமுறையை மேற்கொள்வது உதவிகரமாக இருக்கு. பொறுப்பு மற்றும் உற்சாகம், பாதுகாப்பின்மை உங்களிடம் காணப்படும். என்று கையில் இருக்கக்கூடிய பணம் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். முதலீடு மற்றும் சேமிப்பதற்கான ஆற்றல் காணப்படும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் உற்சாகம் மற்றும் ஆர்வம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று மகிழ்ச்சிகரமான நாளாக இருக்காது. உங்களுடைய தன்னம்பிக்கை மற்றும் லட்சியங்களை உணர நீங்க கடுமையாக உழைக்க வேண்டியது அவசியம். சக பணியாளர்களுடன் மோதல்கள் ஏற்படும். பணிகளை பொறுமையாக நீங்க கையாள வேண்டும். உங்க துணையிடத்துல பேசும்போது கவனம் தேவை. கோபம் கொள்வதன் காரணமாக உறவின் நல்லிணக்கம் கெடும். நிதி நிலைமை அவ்வளவு சிறப்பாக இருக்காது. வீட்டில் இருக்கும் பெரியவர்களுடன் உடல் நலத்துல கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பாக இருக்காது. விரைவில் சோர்ந்து போவீங்க. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலம் மகிழ்ச்சியாக இருக்கலாம். பணியில் சிறந்த பலன்கள் பெற கவனமாக பணியாற்ற வேண்டும். தொழில் சார்ந்த அணுகுமுறையை மேற்கொள்வது சிறந்தது. உங்க துணையிடத்துல சந்தேகம் மோதல்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த சந்தேக போக்க தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமை முன்னேற்றகரமாக இருக்காது. பணத்தை பொறுத்த வகை முக்கிய முடிவுகள் எதையும் இன்று நீங்க எடுக்க வேண்டாம். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. செரிமான பிரச்சனைகள் மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, யதார்த்தமான அணுகுமுறை மற்றும் தொழில் சார்ந்த அணுகுமுறை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். இது உங்கள் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். அமைதியாக இருப்பதன் மூலம் நல்ல பலன்கள் நீங்க காணலாம். பணியில் மும்பரமாக இருப்பீங்க. பணியிடத்துல மாறுதல்களுக்கு ஏற்ப பணி செய்ய திட்டமிட்டு மேற்கொள்ள வேண்டும்.
குடும்ப உறவினர்களுடன் நட்போடு நடந்து கொள்ள வேண்டும். இதனால் குடும்ப வட்டாரம் உறவின் நல்லிணக்கத்தை காணக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமை ஸ்திரமாக இருக்கு. வரவு செலவு சமமாக இருக்கும். நிதி சம்பந்தமான முடிவுகளை இன்று எடுப்பது உங்களுக்கு நல்லதல்ல. பொதுவாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சியாக இருப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை நீங்க தக்க வைக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். தனுசு ராசி நண்பர்களே, தொடர் முயற்சியின் மூலம் இன்று அனைத்திலும் வெற்றி காணலாம். நேர்மையான எண்ணங்கள் பராமரிப்பதன் மூலம் நல்ல அதிர்ஷ்டத்தை நீங்க காணலாம். பணி நிமித்தமான பயணம் ஏற்படலாம். இதன் மூலம் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. வாய்ப்பை நன்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்க துணையிடத்துல நல்லுறவு காணப்படும். மகிழ்ச்சியான மனநிலையில் உங்கள் உணர்வுகளை உங்க துணையிடத்துல பகிர்ந்து கொள்வீங்க. அதிக பண வரவிற்கான வாய்ப்பு உள்ளது. ஆன்மீக காரியங்களுக்கு பணத்தை பயன்படுத்துவது சிறந்த பலன்கள் அளிக்கக்கூடியதாக இருக்கு. தேக ஆரோக்கியம் நல்ல பலன்கள் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் எதிர்மறை எண்ணம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு பயன் தரும் வகையிலான சரியான முடிவுகளை இன்று நீங்கள் உங்களால் எடுக்க இயலும். இன்று நன்மைகள் நடைபெறக்கூடிய நாள். இன்று உங்கள் பணிகளை ஆர்வத்துடனும் உறுதியுடனும் செய்வீங்க. சுய முயற்சி காரணமாக இன்று நன்மை அடைவீங்க. இன்று இன்று உங்கள் துணையிடத்தில் விருந்துகளாக கலந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். சமூக வட்டாரத்தில் கலந்து கொள்ள முடியக்கூடிய நாளாக இருக்கு. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. நிதியில் முதலீடு செய்வது என்று பலனளிக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். கும்பம் ராசி நண்பர்களே, உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். இன்று தேவையற்ற எண்ணங்களை தவிர்ப்பது நல்லது. பணியில் கவனம் தேவை. பணிகள் அதிகமாக இருப்பதன் காரணமாக தவறுகள் ஏற்படும் சூழ்நிலைகள் ஏற்படலாம். இன்று உங்கள் துணையிடத்தில் ஏற்படும் கருத்து வேறுபாடு காரணமாக வாக்குவாதங்கள் ஏற்படலாம். நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்த அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். கவனமின்மை காரணமாக இன்று பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உடற்பயிற்சி மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தியிருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். மீனம் ராசி நண்பர்களே, உங்கள் செயல்களில் கவனம் தேவை. எதிர்மறை உணர்வுகள் உங்களுக்கு கவலையும் குழப்பத்தையும் உருவாக்கலாம். பணியிட சூழல் இன்று சிறப்பாக இருக்காது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. எச்சரிக்கை தேவை. தகவல் பரிமாற்றம் இல்லாத காரணத்தினால் உங்கள் துணையிடத்தில் நல்லிணக்கம் கெடக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்தில் தெளிவாக பேச வேண்டியது அவசியம். நிதி நிலைமை இன்று சிறப்பாக இருக்காது. பணத்தை சிறப்பாக கையாள முடியாத சூழ்நிலை உருவாகலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். என்ன நண்பர்களே, பன்னிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.